விருச்சிக ராசியில உள்ள பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இவனால புரியாம புரிந்து கொள்ளாமல் உங்களை யாரெல்லாம் அதிகமாக கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டாம்னு சொல்லி விலகி போனாங்களோ, அது எந்த உறவா இருந்தாலும் சரி, அன்பான பாசமான உண்மையான சகோதர சகோதரி உறவா இருந்தாலும் சரி, அல்லது உனக்காக நான் இருக்கேன்னு சொல்லி தோள் கொடுக்கின்ற ஒரு தோழனாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் இனிமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க. உங்களுடைய ரியாலிட்டியை உணர்வதற்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். விருச்சிக ராசி நம்மளுடைய பெண்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனம் செலுத்தணும். சட்டுன்னு ஒரு காதல் வந்துடும் இந்த மாசம். அப்படியே போற போக்குல காதலிச்சு அப்படிம்பாங்க பாத்தீங்களா? ஸோ அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க காதலை சொல்லிடுவாங்க, தயவு செய்து ஏத்துக்கிறாதீங்க. ஓகேவா? உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்வதற்கான நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படியே உங்களை உணர்ச்சிப்பட்டு அதன் மூலமாக குளிர் காயிற செயல்பாடு தான் அதிகம். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுடைய உணர்ச்சிப்பட்டு மாட்டிக்கிருவீங்க. ஸோ அதனால இந்த மாதம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விருச்சிகராசி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.